அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியில் குண்டலினி யோகம் இதை பற்றின விவரங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் சில கேள்விகள். kundalini என்றால் என்ன? தியானத்திற்கும் குண்டலினி யோகத்திற்கும் என்ன வித்தியாசம்? அடுத்தபடியாக குண்டலினி யோகம் பற்றி நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? அடுத்தது குண்டலினி யோகம் எப்படி செய்வது? இந்த நான்கு முக்கிய கேள்விகளில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு காணொளியாக நான்கு காணொளியும், அதைத் தொடர்ந்து பல முக்கியமான தகவல்களையும் பார்த்து பின்பு இந்த யோகத்தை எப்படி செய்வது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டால் இதை செய்பவர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். அதனால் அவர்களும் பயன் பெற முடியும் என்ற நோக்கத்தில் இந்த குண்டலினி யோகம் பற்றின தகவல்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். kundalini என்றால் என்ன? முதலில் மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரின் உடலிலும் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் செயல்படுகிறது. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளும் சரியாக செயல்பட்டால் நமது உடம்பில் எந்தவித நோய் நொடியும் இன்றி ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த சரியாக செயல்பட்டால் அப்படி என்றால் என்ன? இந்த சரியாக செயல்படுவது என்பது தனது இயல்பான செயல்பாடு. இப்பொழுது நாம் எவ்வாறு அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது எந்தவித பதட்டமான சூழ்நிலையிலும் இல்லாமல் அமைதியான மனநிலையில் இருக்கும் பொழுது நாம் எவ்வாறு மூச்சை உள்ளிழுக்கிறோமோ வெளிவிடுகிறோமோ நம்மளோட இதயம் எந்தவித பதட்டமுமின்றி சராசரியாக துடிக்கின்றதோ அதுபோல் இந்த எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளும் சராசரியாக செயல்படுவது, அதுதான் சரியாக செயல்படுவது என்று அர்த்தம். அப்படி செயல்படும் பொழுதுதான் நமக்கு ஆரோக்கியம் மேம்படுகிறது. அப்படி என்றால் இதில் ஏதேனும் குறைபாடுகள் ஏற்பட்டால் உடல் உபாதைகளும் நோய்களும் ஏற்படுகிறது. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளும் உடலின் நூற்றி பதினாலு இடங்களில் ஒன்று சேர்ந்து பின் பிரிகிறது. இந்த நூற்றி பதினாலு சந்திப்புகளில் நூற்றி பன்னிரண்டு சந்திப்புகள் உடலுக்கு உள்ளும் இரண்டு சந்திப்புகள் உடலுக்கு வெளியிலும் சக்தி மையங்களாக செயல்படுகிறது. இந்த நூற்றி பதினாலு நாடி சந்திப்புகளும் நமது உடலின் முதுகு தண்டுவடத்திற்கு பின்புறம் உள்ள ஏழு சக்தி மையங்களுடன் தொடர்பில் உள்ளது. இந்த ஏழு சக்தி மையங்களும் நாளமில்லா சுரப்பிகள் என்றும் சக்கரங்கள் என்றும் அழைக்கிறோம். இந்த ஏழு சக்தி மையங்களையும் தனது இயல்பான செயல்பாட்டில் இருந்து அபரிமிதமாக செயல்பட வைக்கும் பயிற்சி முறைதான் குண்டலினி யோகம். அப்படி அபரிவிதமாக செயல்பட வைக்கும் பொழுது ஒரு சராசரி மனிதன் என்ற நிலையிலிருந்து அபரிமிதமான சக்திகளையும் கடவுளுக்கு இணையான நிலையையும் அடைய முடியும். இந்த ஏழு சக்தி மையங்கள் அல்லது ஏழு சக்கரங்கள்: ஒன்று மூலாதாரம், இரண்டு சுவாதிஷ்டானம், மூன்று மணிப்பூரகம், நான்கு அநாகதம், ஐந்து விசுத்தி, ஆறு ஆக்ஞா அல்லது துரியம், ஏழு சகசிராரம் அல்லது துரியாதீதம் என்று இந்த ஏழு சக்தி மையங்களையும் அழைக்கிறோம்.
இதன் செயல்பாடு எப்படி என்றால், மூலாதார சக்கரம் என்பது முதுகுத்தண்டின் முடிவில், அதாவது நமது பிறப்பு உறுப்புக்கும் மலத்வாரத்திற்கும் நடுவில் உள்ளது இந்த மூலாதார சக்கரம். யோக சாஸ்திரத்தின்படி இந்த மூலாதாரத்தில் நமது சக்திகள் பாம்பு போல் சுருண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. மூலாதார சக்கரத்தில் தொடர்ந்து யோக மார்க்கத்தால் அதிர்வை ஏற்படுத்தும் போது அந்த பாம்பானது வெளிப்படைந்து முதுகுத்தண்டின் வழியாக மீதமுள்ள ஐந்து சக்கரங்களை அடைந்து அதையும் கடந்து ஏழாவது சக்கரமான சகசிராரம் அல்லது துரியாதீதம் நிலையை அடைவது. இப்படி இந்த நம்மளுடைய சக்திகள் என்பது மூலாதாரத்திலிருந்து சகசிராரத்தை அடைந்துவிட்டால் நாம் கடவுளுக்கு இணையானவர்கள் ஆகிறோம். இந்த செயல்பாட்டிற்கு நாம் செய்யும் பயிற்சி முறைதான் குண்டலினி யோகம் என்று சொல்கிறோம். அடுத்து வரும் காணொளியில் இந்த ஏழு சக்தி மையங்கள் அல்லது நாளமில்லா சுரப்பிகள் நமது உடலில் எந்தெந்த பகுதியில் உள்ளது, அவை என்னென்ன உறுப்புகளுடன் தொடர்புடையது என்ற சில அறிவியல் பூர்வமான தகவல்களை பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். திருச்சிற்றம்பலம்.